எனக்கு என்ன சொல்றதுனே சத்தியமா தெரியலடா. என்னடா இது, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இப்படி ஒருத்தர் ஒருத்தர் வீம்பு பிடிச்சா எப்படி?
எனக்கும் அதான் புரியல. நம்மளா விரும்பி இதுதான் பொண்ணுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து நிறுத்தியிருந்தா கூட இன்னைக்கு இவங்க படுறதுல ஏதோ ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். இவங்களா பார்த்த பொண்ணு தான் இவங்க. நான் கல்யாணமே வேண்டாம் வேண்டாம்னு சொன்னப்ப இவங்களா தான் பார்க்கணும், இவங்க தான் கட்டணும் வைக்கணும்னு சொல்லவும் சரி ஓகேன்னு சொல்லியாச்சு. இப்போ வந்து திடுதுப்புன்னு நான் வரமாட்டேன் நீ வரமாட்டேன்னா அப்புறம் எதுக்கு இந்த கல்யாணம்? ஆ, ஒருத்தருக்கு மனசுக்கு நிறைவு, ஒருத்தர் மனசுக்கு நிறைவு இல்லை அப்படின்னு போது எதுக்கு கல்யாணம்? கல்யாணமே வேண்டான்னு சொல்லிடலான்னு இருக்கு. எனக்கு அவ்வளோ ப்ரெஷராக இருக்குது.
அப்பா கிட்ட நான் துப்பாக்கி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். பெரிய பெரிய வெடியெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். சும்மா டும்மு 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 டும்முன்னு இன்னைக்கு எப்படி வெட்டிக்கிறேன்னு பாரு.
நீ மட்டும் தான் சொல்லியிருக்கேன், நானும் தான் சொல்லியிருக்கேன்.
பாப்போம் யாரு அப்பா யாருக்கு வாங்கிட்டு வருதுன்னு பாப்போம்.
டேய், அது ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதுக்கெல்லாம் போயிட்டு இதை பெருசாக எடுத்துக்காத சரியா? இதுக்கெல்லாம் போய் கல்யாணத்தை நிறுத்துறேன் வைக்கிறேன்னு. ஏன்னா கல்யாணம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு பொண்ணோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. இவங்களோட இதுக்காக நம்ம அதை போய் இது பண்ண முடியுமா? ஒரு பொண்ணோட மனசு எவ்வளோ வேதனைப்படும்.
எனக்குமே ஒன்றுமே புரியல. அம்மா வேற விருப்பமே இல்லைன்றாங்க, அப்பா கட்டுனா அந்த பொண்ணை தான் கட்டணுன்றாங்க. ஐயோப்பா, ஏன்டா பையனா பிறந்தேன்னு இருக்கு எனக்கு இப்போ.
சரி சரி, ஃபீல் பண்ணாத, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் ஓகேவா? நீ இது வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. கல்யாணம் வேணாம் அது வேணாம் இது வேணாம்னு சொல்லிட்டு இருக்காம. ஏன்னா அன்னைக்கெல்லாம் உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தா.
ம், அதுவும் தான் ஒரே யோசனையா இருக்கு.
என்றைக்குமே நம்ம விரும்புகிறவங்கள விட நம்மளை விரும்புகிறவங்களை கட்டிக்கிட்டா தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அந்த பொண்ணு உன்னை ரொம்ப விரும்புகிறாடா.
தெரியுது, தெரியாமையா இருக்குது.
ஐ, அப்பா வந்துட்டாரு. அம்மா, அப்பா வந்துருச்சு. அப்பா வந்துருச்சு, அப்பா வந்துருச்சு. ஏ அப்பா வந்துருச்சு, அப்பா வந்துருச்சு.
சரிடா, சரி நீயும் கிளம்பு, அண்ணன் வேற வந்துட்டாரு, நான் என்னன்னு பார்க்கணும்.
ம், எப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி பிரச்சனை, கல்யாணம்லாம் ஆயிருச்சுன்னா இனி என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரியல. பேசாட்டுக்கு சாமியாரா போயிடலாமான்னு பாக்குறேன்.
ஆமாம் ஆமாம், இவர் சாமியாரை போகிற வரைக்கும் எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்டா நீ வேற.
அட நீ வேற போப்பா.
அவர் வந்துட்டாரா? அண்ணன் வேற நாளைக்கு ஊர்லேருந்து வருதுன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
Okay bye.
ஆ, நாளைக்கு ஸ்கூலில் மீட் பண்ணலாம்.
எம்மா, அப்பா இன்னைக்கு எங்களுக்கு பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்காரு.
சரி சரி, எடுத்துட்டு போங்க. அம்மா இங்க பாருமா, மொத்தத்தை இவனே எடுத்துக்கிட்டு போனா, எனக்கு கொடுக்காம. சரி சரி, சண்டை போட்டுக்காம ரெண்டு பேரும் பிரிச்சு வச்சுக்கோங்க.
என்ன ஒரு ஆச்சரியம், பிள்ளைங்க கத்திட்டு இருந்தாலே வாழ் வாழ்னு கத்துவேன். இன்னைக்கு எதுவுமே கத்தாம சிரிச்சுக்கிட்டு இருக்க.
அதானே, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அண்ணி நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருக்காங்க இன்னைக்கு. என்ன விஷயம்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அண்ணன் வந்தாதான் சொல்லுவேன்ட்டாங்க.
என்னம்மா என்ன விஷயம்?
ஏங்க, இன்னைக்கு என் அண்ணன் ஃபோன் பண்ணுச்சுங்க.
என்னது துறமச்சானா?
ஆமாங்க, அண்ணன் தான். நான் நினைச்சே பார்க்கல. பூ பறிச்சிட்டு இருந்தேனா, என்னடா ஃபோன் வருது, யார்கிட்ட இந்த நேரத்தில் கூப்பிட்றேன்னு சொல்லி எடுத்து பார்க்குறேன் அண்ணன்.
சரி சரி, மச்சான் என்ன சொன்னாரு?
வீடு பால் காய்ச்சறாங்களாமா, வாரேன்னு சொன்னாரு நாளைக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு.
அப்படியா, சரி சரி சரி, வரட்டும் வரட்டும். எத்தனை வருஷம் ஆயிப்போச்சு வந்து இந்த பக்கமே வரதில்ல.
அண்ணன் வந்தாலும் உடனே கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்குங்க. வந்தால் எப்படி ரெண்டு நாளாவது இருக்க வச்சு தான் அனுப்பணும்.
ம், அதெல்லாம் இருக்க வச்சு அனுப்புவோம்.
ஏங்க, அண்ணனுக்கு இந்த சிக்கனு மட்டனுன்னு ஏதாவது வாங்கிட்டு வாங்க. அன்னைக்கு நத்தக்கறினா ரொம்ப பிடிக்கும், அது வேணா வாங்கிட்டு வரீங்களா?
ஏம்மா அது கிடைக்கிறது கஷ்டமாச்சே.
நான் கேட்டு பாருங்கங்க, ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க. போன தடவை வந்திருந்தப்ப அண்ணன் நல்லா சாப்பிட்டுச்சு அது.
சரி சொல்லிட்டல, வாங்கிட்டு வந்துடுறேன். என் மச்சானுக்கு இல்லாமையா?
ஏனே அங்கிட்ட இந்த குளத்துக்கிட்ட நெட்டு போட்டு கட்டி விட்டா கூட வந்து சிக்குல்லனே.
ஆ ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி, உங்களுக்கு என்ன வேணும்? காஃபி வைக்கவா, டீ வைக்கவா, என்ன வைக்கட்டும்?
எனக்கு ஒன்றும் வேணாமா, வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன்.
என்னங்க நீங்க? ம், ம், இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் தட்ட தட்டன்னு செஞ்சிடறேன்.
சரி சரி.
எப்பா எப்பா இந்தாப்பா பட்டாசு கடை. அப்பா அப்பா நிறுத்துப்பா, அப்பா நிறுத்துப்பா.
வரைக்கும் காய்ச்ச என்னால நிக்க முடியல அப்படி இப்படின்னு இப்ப பட்டாசு கடையை பார்த்தோன்னே நிக்க சொல்றியா? நல்ல விவரமான ஆளுடா நீ.
அப்பா பட்டாசு வாங்கி கொடுப்பா.
என்னடா நீ, உங்க அம்மா வேற பட்டாசு வாங்கி கொடுத்தா திட்டு வாங்க, நீ வேற.
எப்பா என்னப்பா வாங்கி கொடுப்பா.
வாங்குறது பிரச்சனை இல்லடா, காசு ஊரு பட்டது சொல்லுவாங்க, அப்பா கிட்ட அவ்வளோக்கு இல்ல
எப்பா இந்த சீட்டு கொண்டு வந்தா பரிசு கொடுப்பாங்களாம்பா.
அப்படிதான் சொல்லுவாங்கப்பா. அதெல்லாம் தர மாட்டாங்க ஐயா, சொன்ன கேளு. தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கு, அப்பா வாங்கி தரேன் சரியா?
எனக்கு இப்ப வேணும்.
இப்ப வேணும்னா எப்படிரா முடியும்?
எனக்கு இப்ப ஏன் வேணும்பா?
சப்பா சரி போ, போய் உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கு. பட்டாசுக்கோசரம் என்னென்ன இது பண்றான் பாரு.
எங்க கடையில ஒருத்தரையும் காணோம். எப்பா கடையில ஒருத்தரையும் காணோம்பா.
இப்ப வெளியே போயிருப்பாங்க போல இருக்கு. சரி நாளைக்கு எதுவும் வந்து வாங்கிக்கலாம் வா.
பாப்பா இன்னைக்கு இன்னைக்கு எதாவது வேணும்.
ஏ ஏ என்ன இவன் இப்படி சேட்டை பண்ணிக்கிட்டு?
அண்ணே அண்ணே பட்டாசு வாங்க.
பட்டாசு வாங்க வா, இதான் வாரம்பா.
வா வராங்களாம்பா.
சரி சரி.
வாங்க வாங்க, என்ன வேணும்?
அண்ணே பட்டாசு வாங்கணும்னே.
பட்டாசா? சரிப்பா, நம்மக்கிட்ட வந்து ஐநூறுரூவாயில இருந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் கூட பட்டாசு இருக்கு. உங்களுக்கு என்ன இதில் வேணும்னு சொல்லுங்க.
அண்ணே பெரிய பெரிய சங்கு சக்கரம், பெரிய பெருசா நிலப்பரிசு எல்லாமே வேணும்னே.
சரிப்பா, இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட்ல பாக்குறீங்களா?
ஏனே என்னண்ணே அவ்வளோக்கெல்லாம் வேணாம், சின்னதா பார்த்து ஏதோ மத்தாப்ப எதுவும் கையில கொடுத்து விடுங்க.
எப்பா என்னப்பா?
ஏண்ணே வருஷத்துல ஒரு தடவை வாங்கி கொடுக்குறீங்க, பிள்ளைங்களுக்கு போய் கணக்கு பார்க்காதீங்கண்ணே, வாங்கி கொடுங்க.
ஐயோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்களே, அவ்வளோ செலவு பண்ண, அதுவும் பட்டாசுக்கு செலவு பண்ண ஜானகி பிடிச்சி போடு போடுன்னு போட்டு போடுவாளே.
அண்ணே காட்டுங்கண்ணே பார்க்கலாம்.
தம்பி நம்மக்கிட்ட இருபத்தி மூணு காம்போ இருக்கு, அறுபது காம்போ இருக்கு. உங்களுக்கு எதுல வேணும்?
அறுபதுனா அதுல என்னண்ணே இருக்கும்?
அறுபது வகையான பட்டாசு இருக்கும்பா.
அப்பனா அதையே கொடுங்கண்ணே, நல்லா பெருசா கொடுங்க, பெருசா.
ஏ உங்க அம்மா திட்டுவாடா, என்னடா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீ?
இருப்பா.
தம்பி நீங்க கேட்ட பெரிய காம்போ அறுபது, இது இதுல அறுபது வகையான பட்டாசு இருக்கு. இதை எடுத்துக்கிறீங்களா?
சூப்பரா இருக்கு, எல்லாம் பெரிய பெரிய வெடியா இருக்கு. இந்த மாதிரி தான் வேணும். அப்பா இதே எடுத்துக்கிறேன்பா.
ம் ம் எவ்வளோண்ணே?
இது ஐயாயிரம் ரூபாண்ணே.
அம்மாடி அம்மா ஐயாயிரம் ரூபாயா? ஐயோ.
அண்ணே இந்த சீட்டு கொடுத்தா பரிசு கொடுப்பாங்கன்னாங்கண்ணே.
ஓ அப்படியா? இந்த சீட்டை கொண்டு வந்து ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபர்ப்பா.
அப்ப எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நாங்க.
அதெல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா.
அப்ப எவ்வளோண்ணே மொத்தம்?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்கண்ணே.
எப்ப சூப்பரா இருக்குப்பா. அறுபது வகையான பட்டாசுப்பா. சும்மா தக்க தக்க தக்கன்னு வெடிக்கலாம்பா. அப்பா வாங்கி கொடுப்பா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுவா வேட்டு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். பட்டாசு முடிஞ்சா உடனே வாங்கி தர மாட்டேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இதுதான் தீபாவளிக்கும், தீபாவளி வரைக்கும் இதை தான் வச்சு வெடிக்கணும்.
அத அப்பா பாத்துக்கலாம்பா, இப்ப வாங்கி கொடுப்பா.
ஊர் உலகத்துல எல்லார் வீட்டையும் தான் பிள்ளைங்க இருக்கு, எனக்குன்னு வந்து எப்படி இருக்கு பாரு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினா ஜானகி இன்னைக்கு என்னை பிடிச்ச நாலு போடு போடுவா. பட்டாசு வெடிக்கிற மாதிரி என்னை இன்னைக்கு வெடி வைக்க போறா.
சரி சரி, மணி ஆகி போச்சு, பைய கொடு பைய கொடு, வேற இப்ப போனாதான் கரெக்டா இருக்கும்.
ஐயே ஏன் என்ன இப்போ பொறுத்து போகலாம், ஒன்றும் அவசரம் கிடையாது. கூட பிறந்தவங்க வீட்டுக்கு போகணும்னா போதுமே, அப்படியே ஒரு பக்கம் விடியறதுக்கு முன்னாடி பறப்பீங்க.
யாரு நான் என்ன அங்கேயா போறேன்? எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்க போறேன், அப்படியே வச்சுட்டு வர போறேன். என்னமோ இது பண்ணிக்கிட்டு இருக்க, நாலு வேற கம்மியா கிடக்குது இல்ல,
ம் ம் நடத்துங்க நடத்துங்க.
நம்ம ஊரை சுத்திட்டு வர மாதிரி தான் பேசுவ.
ஆ ஆ தெரியும் தெரியும், தங்கச்சி வீட்டுக்கு போகிறதுனால அப்படியே துள்ளிக்கிட்டு போக வேண்டியது.
யாரு வேணும்னா நீ போயிட்டு வரியா? நீ போய் வைக்கிறியா? சொல்லு சொல்லு சொல்லு, நீ போறியா?
ஆ நான் போகலப்பா. ம் ம் எனக்கு இங்கே ஊர்பட்ட வேலை கிடக்கு, நான்லாம் அங்கெல்லாம் போகல.
அப்புறம் நீ தான் அவன் வீடு கட்டினதா அவங்களுக்கு காட்டணும் வைக்கணும் அப்படி இப்படின்னு அப்படின்னும் போது அவங்களுக்குலாம் பத்திரிக்கை வைக்கணும்னாலும் நான் போவேனான்ற, நீயும் போக மாட்டேன்ற, அப்புறம் நான் என்னதான் பண்ணட்டும்?
அதை எதை சொல்லி என் வாயை அடைச்சிருங்க. போனோமா வந்தமான்னு இருங்க, போயிட்டு அங்கேயே இருக்காம.
ஆ நான் இருக்க போறேன், போன உடனே வச்சுட்டு கிளம்பி வர போறேன்.
சரி சரி, சும்மா அதை இதன்னு வாங்கிட்டு போகாதீங்க. சும்மா போனோமா இதில் இது ஒரு நூற்றி ஒரு ரூபா வச்சு பணம் வெத்தலை பாக்கு வச்சு பத்திரிக்கை வச்சுட்டு வாங்க.
நான் எதுக்கு வாங்கிட்டு போறேன்? என்கிட்டே காசு இல்லாம கிடக்கு, நான் வாங்கிட்டு போறேன். ம் ம்
ம் சரி சரி, போயிட்டு வாங்க.
பிள்ளைய பாத்துக்க, பத்திரமா இருங்க ரெண்டு பேரும். மழை இது வந்துச்சுன்னா வெளியே அங்கிட்டு இங்கிட்டும் போய்கிட்டு வந்துகிட்டு இருக்க வேணாம். எமாடி சுபிக்குட்டியே பத்திரமா இருக்கணும், அம்மா பேச்ச கேட்டு இருக்கணும், சரியா?
சரிங்கப்பா.
போயிட்டு நான் ஃபோன் பண்றேன்.
ஆ சரிங்கப்பா. சரி போனோமா வந்தமான்னு இருங்க, போயிட்டு இருந்துக்கிட்டு இருக்காதீங்க.
எல்லார் வீட்டுக்கும் நான் பத்திரிக்கை தான் வைக்க போறேன், யார் வீட்லயும் போய் இருக்கிறதுக்கு போகல, சரியா?
தங்கச்சி வீட்டுக்கு போய் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, கையில் காசு இல்லை.
ஏண்டி என் பாக்கெட்ல காசு நீ பாக்குறியா? பாக்குறீங்கன்னா சொல்லு, என்னன்னா நீ வேணா போ, நான் போகல.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ம் போங்க போங்க.
பாடி எப்பாடி இவ்வளவு ஏமாத்திட்டு போறதுக்குள்ள போதும் போதும் நான் எடுத்து போ. போகும்போது என் தங்கச்சிக்கு தான் வாங்கிட்டு போகணும்.
அப்பா நம்ம வீட்டு சொந்த பந்தத்துக்கு ஏதாவது ஒன்றுன்னா போக மாட்டார். இப்போ தங்கச்சி வீட்டுக்கு போய் பத்திரிக்கை வைக்கணும், இதை ஒரு சறுக்குன்னு வச்சுக்கிட்டு ஓடுறத பத்தியா? முதல்ல சொன்னாரு நான் நாளைக்கு போயிட்டு பத்திரிக்கை வச்சுட்டு சாயங்காலம் நைட்டு வந்துடுறேன்னு. இப்போ பாரு இப்பயே கிளம்பி போறத. தெரியலம்மா. தானே உனக்கு தெரிஞ்சுட்டாதான் நேரத்துக்கு கிழிஞ்சிருமே. போ போய் புக் எடுத்து படி. தங்கச்சி வீட்டுக்கு போனா அள்ளி கட்டிக்கிட்டு போக போறாரு பாரு. கையில காசு இல்லாம தான் அனுப்புறேன், என்ன பண்றாரோ.
சரி, ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க சரியா? இங்கிட்டு இருக்கிற பாத்திரம் பண்டம் இதெல்லாம் புழங்கிக்கங்க.
ரொம்ப நன்றி சரோஜா, இதை நீ செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல.
நானும் செய்யக்கூடாதுதான் நினைச்சேன். என்ன பண்றது, நமக்கெல்லாம் அந்த மாதிரி ஐயா மனசு கிடையாது. ஒருத்தர் கஷ்டம்னு வந்தா கொடுத்து உதவுற மனசு. அதனாலதான் சரின்ட்டு இருங்கன்னு சொன்னேன்.
இந்த உதவி நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் சரோசா.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க சரியா? அதெல்லாம் வந்து அந்த சைடில் மட்டும் கொஞ்சம் தொறு தொறுன்னு உழுவும், அந்த இடத்துக்கு மட்டும் கொஞ்சம் பாத்திரத்தை வச்சுக்கோங்க.
ம்
அரிசி பருப்பெல்லாம் எப்படி இருக்குதா? காசு எதுவும் வச்சிருக்கீங்களா? இல்லை நான் எதுவும் வீட்டிலேருந்து கொண்டு வரவா?
இல்லை இல்லை, ஜெயிலில் நாங்கள் வேலை செஞ்சதுக்கு காசு கொடுத்து தான் அனுப்புனாங்க. அந்த காசு இருக்குது, அதில் ஏதாவது வாங்கிக்கிறோம்.
சரி சரி, உன் மருமக தான் அங்கே கடை வச்சிருக்குது. இங்கே ஊர்லேயே அந்த ஒரு கடை தான். வேணும்ன்ற பொருளை அங்கேயே போய் வாங்கிக்க.
ஆ சரி சரோசா.
சரி, அப்போ நான் வரட்டுமா?
ஆ.
சரோசா.
என்ன?
வித்யா நல்லா இருக்காளா?
ஏன்?
இல்லை நல்லா இருக்காளான்னு கேட்டேன்.
அதெல்லாம் என் சம்மந்தி குடும்பமும் சரி, என் மாப்பிள்ளையும் சரி, என் பிள்ளைய தங்க தங்கமா தாங்குறாங்க. அவளுக்கு எந்த குறையும் கிடையாது. பிடிச்ச கெட்ட நேரமெல்லாம் விலகி இப்ப நல்லா இருக்கா. ஒரு காலத்துல சேரக்கூடாத இடத்துல சேர்ந்து வாழ்க்கையை இழந்து எவ்வளோ எவ்வளோ பிரச்சனையெல்லாம் ஆகி போய் இப்போ ஏதோ கடவுள் பார்த்து நல்ல வழி வெட்டியிருக்காரு. ஒரு நிமிஷம் கீழே விழுந்து செத்து கித்து போயிருந்தானா இதெல்லாம் எதுவுமே நடந்திருக்காது. ஆனா இன்னைக்கு என் சம்மந்தி பிள்ளையோட படிப்பு இப்படி போச்சு, இப்படியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவளையும் படிக்க வச்சு காசு செலவு பண்ணி அவ்வளோ இதுவும் பார்த்து என் சம்மந்தி இன்னைக்கு அவளை ஒரு டீச்சர் ஆக்கி வச்சிருக்காரு ஒரு ஸ்கூலுக்கு. இந்த மாதிரி சம்மந்தி குடும்பம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இன்னத்துக்கும் நாங்கள் ஏழைன்னு தெரிஞ்சு ஏற்றுக்கிட்டாங்க. ஏழைக்கு கிடைச்ச எள்ளு உருண்டை கணக்கா அவங்க எங்களுக்கு கிடைச்சதே பெரிய விஷயம்.
ம்
மற்றவங்கள மாதிரி நான் தான் பணக்காரி நான் தான் பணக்காரின்னு பீத்திக்கிட்டு தெரியல. என் சம்மந்தியும் சரி, அவங்க சம்மந்தம் பண்ண குடும்பமும் சரி, என் பிள்ளைய தங்கம் தங்கமா தாங்குறாங்க. காசு பணம் இல்லாதவனு ஒரு நாள் அவளை இலக்காரமா பேசுனது கிடையாது. இன்னத்துக்கும் என் சம்மந்தியும் சரி, என் மாப்பிள்ளையும் சரி, அவளோட பழைய விஷயத்த ஒரு நாள் கிண்டி கிளறினது இருந்தாலும் எங்களை தங்க தங்கமா தாங்குவாங்க.
நாங்க கிடையாது.
வீட்டுக்கு போங்கன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டாங்க. நம்ம வீடு இருக்குது, இங்கே வந்து இருங்க, யார் உங்களை வர வேணாம் போவேணான்னு.
ம் சரி
சரி, எனக்கு வேலை கிடக்குது, மாடை வேற கட்டாந்தரையில கட்டணும், புல் எடுத்து போடணும், வாரேன்.
ம் நீ கூட சரோசான்னு சொன்னியே, அது இவங்க தானா? ம் என் பையனால ஏமாந்தாங்கல்ல அந்த பொண்ணோட அம்மா. நிஜமா அவங்க நமக்கு உதவி செய்வாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. நானும் தான் ஒரு காலத்தில் இவ்வளோ பேசாத பேச்சு கிடையாது. காசு பணம் கண்ணை மறைச்சிருச்சு. அதனால மனுஷங்களோட உணர்வு எனக்கு புரியல. மனுஷங்களோட உணர்வு புரியும் போது தான் காசு பணத்துக்கு மதிப்பே இல்லைன்னு தெரியுது. சரி வீடு, ஏதோ ஒன்று நடக்கக்கூடாது நடந்துருச்சு. நேரத்துக்கு நான் கொஞ்சம் பொறுமையாக போயிருந்தா இது எதுவுமே நடந்திருக்காது. அந்த பொண்ணை என் மருமகளை ஏற்றுக்க கூடாதுன்னு என் பையனை என் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைய படுத்தாத பாடில்லை. மாசமா இருந்த புள்ள என்னோட கொடுமை தாங்க முடியாம கிண தண்ணியில விழுந்து குழந்தை போய் அவளை செத்து போயிருப்பா. இன்னைக்கு கடவுள் புண்ணியத்துல ஒரு டீச்சரா இருந்து நாலு பேத்துக்கு அறிவுரை கொடுக்குற அளவுக்கு இருக்கா. பரவாயில்ல, நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும். சாதாரணவங்கிட்ட கிடைக்கிறதுக்கும் சிற்பிக்கிட்ட கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. என்கிட்ட கிடைச்சது அதை நான் தூக்கி வீசினேன். அது அந்த வாத்தியார்கிட்ட கிடைச்சது, அதான் அதை ஒரு சிற்பமா ஆக்கிட்டாரு. சரி விடு, பழச ஏன் பேசுற, வா. உனக்கு தெரியாது செவந்தி, இந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாத்துக்கும் நான் பாவத்தை மட்டும்தான் பண்ணினேன். ஆனா அதுக்கு பிராயச்சித்தமா எல்லாரும் எனக்கு நல்லதே பண்றாங்க. மனசு குற்ற உணர்ச்சியா இருக்கு.